இப்போ லீவும் விட போகிறாங்க. குழந்தைங்களுக்கு என்ன ஹெல்த்தியாக செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கும் பழமையான ஒரு ஹெல்த்தியான உணவு தான். நம்ம ராகி மாவுலேயும் வேர்க்கடலை வெல்லம் போட்டு சூப்பரான ஒரு சிம்மிலி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புட்டு மாதிரி செஞ்சு செய்ய போகிறோம் நம்ம. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ராகி மாவில் சிம்பிளி தாங்க. இதெல்லாம் வந்து நூறு வருஷத்துக்கு ரொம்ப பழமையான ஒரு உணவு. அதாவது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைன்னா லஞ்சு, டின்னர், எது வேணால் ஸ்நாக்ஸ். இதை ஒரு ரெண்டு உருண்டை அப்படி நம்ம சாப்பிட்டாலே போதுங்க, ஃபுல் ஸ்ட்ரென்த்து தான் கிடைக்கும். நம்ம இதில் வேர்க்கடலை மட்டும்தான் போட்டு செய்ய போகிறோம். எப்பயுமே இதே மாதிரி தான் நம்ம வந்து அடை மாதிரி செய்யாமல் புட்டு மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை நல்லா வந்து சிம்லேயே வச்சு பொறுமையாக அதை வந்து வறுத்து ஒரு பக்கமாக ஆற வச்சுருங்க. இப்போ நான் ஒரு அரை கிலோ மாவு இருக்குங்க, அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம உப்பு அதிகமாக போடக்கூடாது, ஏன்னா நம்ம ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து பண்ணோம்னா அந்த ஸ்வீட் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக நான் வந்து சால்ட்டு மட்டும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தண்ணியை வந்து லைட்டாக வெது வெதுப்பாக நம்ம வந்து சூடு பண்ணிக்கணும். ஸோ அந்த வெது வெதுப்பாக தண்ணியை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையால் தெளித்து தெளித்து நம்ம வந்து இதை பண்ணணும். நம்ம மாவு அடை பண்ணுறதுன்றது வந்து நல்லா மாவு பிசைஞ்சு நம்ம தவாவில் தட்டி அதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி நம்ம பண்ணிவிடுவோம். அது ஈஸியாக முடிஞ்சிடும். ஆனால் இந்த பக்குவன்றது கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். தண்ணி அதிகமாகவும் ஊற்றக்கூடாது, தண்ணி கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் நம்ம பண்ணால் மட்டும்தான் இந்த புட்டு செஞ்சு நம்ம வந்து ராகி சிம்லி செய்ய முடியும். அதை வந்து அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா வந்து உரு உதிரி உதிரியாக நம்ம வந்து பண்ணணுங்க. கை பக்குவமாக அப்படின்னு பண்ணுறோம் இல்லையா, கொஞ்சம் பொறுமையும் வேணும் இதுக்கு, இதை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே சமயம் இது வந்து கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் சிம்லியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து அதிகமாக அயனும் இருக்குது, கால்சியம் இருக்குது. அதாவது நமக்கு வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தாலும் இதை நல்லா சாப்பிட்லாங்க. இப்போல்லாம் வந்து பெண்கள் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது. ஸோ அவங்க எல்லாமே தினமும் ஒரு ஒரு லட்டு இல்லைன்னா ரெண்டு லட்டு சாப்பிட்டா யானை பலம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிற சிம்லி செஞ்சு சாப்பிட்டாலே போதுங்க, நம்ம ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இதில் ரிஸ்க் எடுத்து நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபியெல்லாம் தேடி பிடிச்சி நம்ம செய்கிறத விட நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேயே நமக்காக சொல்லி கொடுத்த ரெசிபி தான் இது. நல்லா வந்து மாவு பதம், அந்த ஈரப்பதம் அப்படியே தெரியுது பாருங்கள். நான் கையால் அழுத்தினா அந்த பிடி கொழுக்கட்டை மாதிரி வந்துருச்சு மாவு. ஸோ இதுதான் பக்குவம். ஆனால் மாவு ரெடி ஆயிடுச்சு. அது உதுத்து விட்டால் உதிரணும், பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி வரணும். இதுதான் பக்குவம். இப்போ வந்து என்ன பண்ணேன்னா சின்ன சின்ன உருண்டை கட்டிகள் இருக்கு இல்லையா, அதை நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஷேக் பண்ணோம்னா அது அந்த உருண்டையெல்லாம் மேலே வரும். ஸோ இப்படி தான் எடுத்து கையால் தேய்க்கணும். இதை கையெல்லாம் தேய்ச்சா இதை வந்து கீழே சிந்தும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை நினைக்காதீங்க.
நாம் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சு பாருங்கள், ரெண்டு நாளைக்கு வெளியே வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. சூப்பரான நம்ம எத்தனையோ வந்து கடைங்களில் பேக்கரியில் போய் லட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிம்பிளாக வந்து நம்ம ராகி லட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதில் வேர்க்கடலை வெல்லம்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதுவுமே நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து தான், அயன் நமக்கு இருக்குது இல்லையா. ஸோ இப்போ வந்து நல்லா வந்து உதுத்து விட்டுட்டேன். எல்லாம் எல்லா பக்கமும் அந்த ஈரப்பதம் இருக்கணும். ஏன்னா வந்து ஆவி கட்டி நம்ம எடுக்க போகிறோம். ஒரே டைம் மட்டும்தான் நம்ம ஆவி கட்டுவோம். நம்ம இந்த மாதிரி அரிசி புட்டு செய்கிறதா இருந்தால் நம்ம ரெண்டு டைம் ஆவி கட்டுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ராகினா ஒரே டைம் மட்டும்தான். இந்த உப்பு தண்ணி நல்லா தெளித்து நல்லா பாருங்கள், நான் எல்லா பக்கம் இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த கட்டியை கூட நான் வந்து கையால் தேய்ச்சி எடுத்து விட்டுட்டேன். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறீங்கன்னா அது கட்டியாக தான் ஆகும். அதனால் நம்ம கையால் தேய்ச்சிக்கலாம், அது ஒன்றுமே ஆகாது. சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம இட்லி பானையை வந்து ரெடி பண்ணி அதை தண்ணி ஊற்றி ஆவி வைக்கிறதுக்காக ரெடி பண்ணலாம். அது வரைக்கும் இதை வந்து நம்ம திறந்தே வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னா வந்து மேலே வந்து காஞ்சிரும் மாவு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இட்லி பானையில் தண்ணி நல்லா ஊற்றி வச்சு இந்த ஒரு பெரிய நம்ம நார்மலாக இட்லி ஊற்றுறத விட துணி கொஞ்சம் பெருசாக இருக்கணுங்க. அதை வந்து உள்ளே போட்டு துணியை நல்லா அலசிட்டு நல்லா வந்து போட்டு மூடி வச்சுருங்க. அந்த ஆவி வரும்போது நான் வந்து மாவு வந்து பண்ணலாம். எதுக்காக நான் வந்து துணியை வந்து பெருசாக போட சொல்கிறேன்னா, நம்ம வந்து எல்லா பக்கமும் மொத்தமாக வெளியே துணி எடுத்துட்டு நடுவில் தான் நம்ம வந்து மாவு கொட்ட போகிறோம் இல்லையா. மாவு வந்து கொட்டிட்டு அதை நம்ம எல்லாம் மூடிட்டு அதிலேருந்து நம்ம தூக்கும் போது நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கணும். சின்ன துணியாக இருந்தால் நம்மளால் வந்து அதை தூக்க முடியாதுங்க. அதனால தான் வந்து துணி கொஞ்சம் பெருசாக இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து மாவு வந்து உள்ளே நடுவில் வச்சாச்சு. எல்லாத்தையும் பொறுமையாக நம்ம பண்ணிவிட்டு நடுவில் வந்து ஹோல்ஸ் போடணும். அப்போ தான் வந்து நடுவில் இருக்கிறது நல்லா வேகும். நம்ம சுற்றி எல்லாம் வேகிறத விட நடுவில் இருந்து அந்த ஆவி வரும்போது மாவு சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த புட்டு மாவு நம்ம வேக வச்சு வேக வச்சாலும் இதே நம்ம ப்ராசஸ் பண்ணணும். நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு நம்ம பண்ணணும். ஒரு கால் மணி நேரம் நல்லா வந்து அதை வேகட்டுங்க. ராகின்றதுனால நல்லா வந்து வேகணும். இப்போ வந்து நான் வேர்க்கடலை ஃபஸ்ட்டே வறுத்தேன் இல்லையா, அதை நல்லா வந்து ஆறிடுச்சு. அந்த தோலெல்லாம் எடுத்துட்டேன். ஒன்று ரெண்டு தோல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரொம்ப கருகின தோல் இருந்தால் தான் நமக்கு வந்து கேன்சர் எல்லாம் வரும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணல இல்லையா. நம்ம வந்து பொறுமையாக சிம்லேயே தான் நான் வந்து எல்லாமே வறுத்து எடுத்தேன். தோல் நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ வந்து வேர்க்கடலை நல்லா வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுலேயே தான் நம்ம வெல்லமும் சேர்த்து அரைக்க போகிறோம். வெல்லம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க. வேர்க்கடலை வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அந்த அளவு எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெள்ளத்து வேர்க்கடலை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி நான் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சேன். நம்ம அரை கிலோ ஒரு மாவு தான் எடுத்திருப்போம். அதை வெந்து நம்ம இந்த மாவு வேர்க்கடலை வெல்லம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஃபுல் பாத்திரமே ஃபில் ஆகிடுச்சுங்க. ஃபுல்லாக நல்லா உப்பி நிறைய வந்துருச்சு பாருங்கள். நான் இப்போ தூக்கணும் இல்லையா, அந்த துணியை வச்சு நல்லா தூக்கும்போது நமக்கு எடுக்க ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஆவி கட்டும் போது துணியை கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஸோ அதை நல்லா சூடாக இப்போ வெந்து வரும்போது பாத்திரம் ஃபுல்லாகவே வந்துருச்சு பாருங்கள். நம்ம அதுக்கு முன்னாடி வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம ஒரு அரை கிலோன்னா அடியிலேயே தான் இருந்த மாதிரி இருந்தது. ஃபுல் ஃபுல்லாக இந்த துணியில் இருக்கிற அந்த ராகி மாவெல்லாம் நம்ம வந்து பொறுமையாக கையால் இப்படி தேய்ச்சோம்னா நல்லா வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த சூட்டோடு வேகமாக வந்து நம்ம இந்த கரண்டியை வச்சு தான் நம்ம வேர்க்கடலை வெள்ளையமும் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சிடோம் இல்லையா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் சூட்டோட. இப்போ ஒரு டைம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, வேர்க்கடலை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து கட்டி ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கறதுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த வெள்ளையும் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். அது மேலாப்பில் நான் வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காவும் தூவிட்டேன், நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் இதில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம நல்லெண்ணெய்லாம் சேர்த்து நம்ம பிடிச்சி வைக்கும்போது அது ஒரு ரெண்டு நாள் இருந்தாலும் நம்ம சூடு பண்ணாமல் தானே நல்லெண்ணெய் சேர்க்குறோம், அதனால் ஒரு ஸ்மெல் வர மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் எதுவுமே சேர்க்க வேணாங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கோங்க, நெய் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். எதுவுமே தேவையில்லை. இது எப்பட்றா இவ்வளோ பளபளன்னு இருக்குது, நம்ம எப்படி பிடிக்க வரும்னு நினைக்காதீங்க. இதை நம்ம நல்லா அந்த சூட்டோடு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெல்லம் மெல்ட் ஆகி அது நமக்கு வந்து உருண்டை மாதிரி பிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வேர்க்கடலை வந்து ஒன்று ரெண்டாக தான் இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் குழந்தைங்களுக்கு டைஜஷன் ஆகுறது கஷ்டமாக இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லாமல் கொஞ்சம் பொடுசாக வந்து பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக வந்து உருண்டை பிடிச்சிருங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஒருத்தர் வந்திருக்காங்க. அவர் வந்து சரி அவங்க டியூட்டிக்கு போகிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டதுனால தான் வந்து நான் வந்து நிறைய பண்ணேன். அவங்களுக்காக தான் இன்றைக்கி வந்து சிம்பிளியே செஞ்சது சரின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக ரெண்டு பேருமே பண்ணதுனால சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இப்படி நம்ம செய்கிற வேலையில் நம்ம கூட ஒரு கையோடு வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா நமக்கு வேலையே ஈஸியாக முடிஞ்சிடும். அப்படி தான் இந்த இதுக்கு முன்னாடி செஞ்ச ப்ராசஸ் கூட அவ்வளோ கஷ்டம் தெரியல. இந்த உருண்டை பிடிக்கும் போது நமக்கு ஆறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த உருண்டை அந்த வெல்லம் வந்து மெ மெல்ட்டாக இருக்கும் போது தான் நம்மளால் உருண்டை நல்லா பிடிக்க வரும். அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அழகாக வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டோங்க. இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சிம்லி வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து செஞ்ச ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது. ஒன்று இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.